வில்லாக வளைத்தாலும் வளையாதென்றும் வெற்றாக வீண்சம்பம் பேசிப் பேசிப் பொல்லாங்கை மட்டிலுமே செய்யும் பேர்கள் புண்ணுளத்தை மாற்றுவது கடினம் ஆகும். கல்லான உளத்தினையும் கரையச் செய்யும் கனிவினையே கொண்டவர்கள் கனிவுப் போக்கை இல்லாத பழி சொல்லி இரக்கமற்றே எக்காளம் இட்டபடி நகைத்துக் கொண்டே அல்லலுறச் செய்பவரின் அரக்கத் தன்மை அறிகின்ற நாளொரு நாள் வந்தே தீரும். நோகாமல் இல்லத்தில் அமர்ந்து கொண்டே நூறாய் இலட்சங்கள் சுருட்ட எண்ணும் ஏகாதி பத்தியரை என்னே என்போம் இவர் செயலை இவர் உணரல் என்றே காண்போம். நாகாக்க மாட்டாமல் நான்கு திக்கும் நல்லவரைப் புறம்பேசும் போக்கை உற்றோர் ஆகாதோர் என்பதனை அறியுங் காலம் அருகிடுதே அப்போதோ என்தான் செய்வார்?